Sasikalaவுக்கு முதல்வராக பதவி பிரமாணம் செய்து வைக்க கவர்னர் வித்யாசாகர் ராவ் விரும்பாததால் செவ்வாய்க்கிழமை நடைபெறுவதாக இருந்த பதவியேற்பு விழா ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அதிமுக சட்டசபை குழு தலைவராக தேர்வாகியுள்ள sasikala நாளை முதல்வராக பதவியேற்பார் என்று தகவல்கள் வெளியாகின. இதையடுத்து பதவியேற்பு விழாவிற்காக சென்னை பல்கலைக்கழக வளாகத்தில் ஏற்பாடும் பலத்த போலீஸ் பாதுகாப்பும் செய்யப்பட்டிருந்த நிலையில் விழா ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. sasikala உள்ளிட்டோர் மீதான சொத்து குவிப்பு வழக்கின் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு ஒரு வாரத்திற்குள் வெளியாக உள்ளது. இந்நிலையில் Sasikalaவிற்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க கவர்னர் வித்யாசாகர் ராவுக்கு தயக்கம் ஏற்பட்டுள்ளது. இதனால் டில்லியில் உள்ள அவர் சுப்ரீம் கோர்ட் அட்வொகேட் ஜெனரல் உள்ளிட்ட சட்ட வல்லுநர்களுடன் வழக்கின் தீர்ப்பு குறித்து ஆலோசித்தார். அதில் தீர்ப்பு Sasikalaவிற்கு எதிராகவே வரும் என்றும் அவர் மீண்டும் சிறை செல்வதற்கு வாய்ப்பு உள்ளது என்றும் தெரியவந்தது. இந்நிலையில் sasikala முதல்வரானால் தமிழகத்தில் நிலையான ஆட்சி நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு என கவர்னருக்கு தெரிய வந்தது. இதனால் செவ்வாய்க்கிழமை நடக்கவிருந்த பதவியேற்பு விழாவிற்கு கவர்னர் சம்மதிக்கவில்லை என்று கூறப்படுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.